இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
சோதனை செய்த தேர்தல் குழு. ஹை ஸ்பீடில் சென்ற வாகனம், சேசிங்கில் பிடித்த பறக்கும் படை. கோடியில் சிக்கிய பணக்கட்டுகள். நிற்காமல் சென்ற பின்னணி என்ன? நாடு முழுவதும் தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் உள்ளது. தொடர்ந்து 24 மணி நேரமும் வாக்காளர்களுக்கு பணப்பட்டுவாடா செய்யப்படுவதை தடுக்க பறக்கும் படை, நிலையான கண்காணிப்பு குழுக்கள், வீடியோ கண்காணிப்பு குழுக்கள் ஆகியவை சுழற்சி முறையில் வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் முதற்கட்டமாக தேர்தல் நடைபெறும் தமிழகத்தில் தேர்தல் குழு தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகிறது. அந்த வகையில் கோவை மாவட்டம் பேரூர் அடுத்து அமைந்துள்ள தெலுங்குபாளையம் பகுதியில் தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டு கொண்டிருந்தனர். அப்போது அவ்வழியாக வந்த வாகனங்களை ஒவ்வொன்றாக நிறுத்தி அதிகாரிகள் சோதனை செய்தனர். அதிகாரிகள் சோதனை செய்வதை கவனித்த வாகன ஓட்டிகள் சோதனைக்கு ஏதுவாக வாகனத்தை நிறுத்தி சோதனை முடிந்த பிறகு சென்ற நிலையில் தனியாருக்கு சொந்தமான ATM பணம் நிரப்பும் வாகனம் ஒன்று மட்டும் அதிவேகமாக சென்றுள்ளது. அதை பார்த்து சந்தேகமடைந்த தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் வாகனத்தை நிறுத்த சமிகை செய்துள்ளனர். ஆனால் ATM பணம் நிரப்பும் வாகனம் நிற்காமல் அதிவேகமாக அங்கிருந்து சென்றுள்ளது. இதையடுத்து நிற்காமல் சென்ற தனியார் ATM வண்டியை பிடிக்கும் முயற்சியில் தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் இறங்கினர். உடனே வாகனத்தில் ஏறிய தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் நிற்காமல் சென்ற தனியார் வங்கியின் ATMகளுக்கு பணம் நிரப்பும் வண்டியை பின்தொடர்ந்து துரத்தி சென்றனர். ஆனால் தேர்தல் அதிகாரிகள் பின்தொடர்ந்தும் நிற்காமல் தொடர்ந்து பணம் நிரப்பும் வண்டி சாலையில் சென்றுள்ளது. தொடர்ந்து முயற்சியை கைவிடாத தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் ATM பணம் நிரப்பும் வண்டியை சினிமா காட்சிகளில் மிஞ்சும் அளவிற்கு சேசிங் செய்துள்ளனர். ஒரு வழியாக தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் பணம் நிரப்பும் வண்டியை பேரூர் தாசில்தார் அலுவலகம் அருகே வைத்து மடக்கி பிடித்தனர். சோதனையில் நிற்காமல் சென்ற ஊழியர்களை பிடித்த அதிகாரிகள் தனியார் ATMகளுக்கு பணம் நிரப்பும் வண்டியை பறிமுதல் செய்தனர். இதையடுத்து ஊழியர்களிடம் விசாரணை செய்த தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் வண்டியில் இருந்த பணத்தை பறிமுதல் செய்து மதிப்பீடு செய்தனர். அதில் வண்டியில் 3.5 கோடி ரூபாய் ரொக்க பணம் பணப்பெட்டிகளில் அடைத்து வைக்கப்பட்டிருந்தது விசாரணையில் தெரிய வந்தது. இதனிடையே ஊழியர்களிடம் பணம் குறித்து விசாரிக்கையில் ATMகளில் நிரப்புவதற்காக கொண்டு வந்த வங்கி பணம் என ஊழியர்கள் விளக்கம் அளித்துள்ளனர். ஆனால் மாலை 6 மணிக்கு மேல் கணபதியில் உள்ள அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பணம் நிரப்பும் வாகனம் ஏன் தெலுங்குபாளையம் பகுதியில் சென்றது குறித்தும் நிற்காமல் சென்ற பின்னணி குறித்தும் தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். முன்னதாக பறக்கும் படை அதிகாரிகள் வாகனத்தை நிறுத்தச் சொன்னபோது ஏடிஎம்மில் பணம் நிரப்புவதற்காக கொண்டு வந்திருந்தால் வண்டியை ஊழியர்கள் நிறுத்தி இருக்கலாமே, ஆனால் அதிகாரிகளை கண்டதும் நிற்காமல் வாகனம் சென்றது. வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்க கொண்டு வந்தார்களா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். விரிவான விசாரணைக்கு பிறகே என்ன நடந்தது என்பது தெரிய வரும் என அதிகாரிகள் தகவல் தெரிவிக்கின்றனர். கோவை மாவட்டம் பேரூர் அடுத்த தெலுங்குபாளையம் பகுதியில் நிறுத்தாமல் சென்ற ஏடிஎம்களுக்கு பணம் நிரப்பும் வாகனத்தை தேர்தல் பறக்கும் படையினர் துரத்தி பிடித்து விசாரணை நடத்தி வரும் சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மக்களவைத் தேர்தல் நெருங்கும் வேளையில் கோவையில் இப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றுள்ளது பேசு பொருளாக மாறியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.